அனைவருக்கும் வணக்கம். இன்று நாம் புறப்பொருள் வெண்பா மாலை எனும் நூலிலுள்ள பாடாண் படலத்தில் காணப்படும் நிலை என முடியும் துறைகளை குறித்து காண இருக்கிறோம். பாடப்படும் ஆண்மகனது ஒழுகலாறுகளை புகழ்ந்து கூறுவது பாடாண் திணை எனும் படலமாகும். இந்த பாடாண் திணை திணை உட்பட நாற்பத்தி எட்டு பகுதிகளை உடையது. இந்த நாற்பத்தெட்டு பகுதிகளில் பதிமூணு பகுதி, அதாவது துறை நிலை என்று இறுதியில் கொண்டு முடியும். அதாவது அதனுடைய தலைப்பு, அந்த துறையினுடைய தலைப்பு பார்த்திங்கன்னா நிலை அப்படின்னு முடியக்கூடியதாக இருக்கும். அதை பற்றி தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். பல்கலைக்கழக தேர்வில் மாணவர்கள் வந்து பார்த்திங்கன்னா வினாத்தாள் வரும்போது பத்து மதிப்பெண் வினாக்களில் பாடாந்திணையில் இடம்பெறும் நிலை என முடியும் துறைகளை குறித்து கட்டுரை வரைகன்னு கேட்பாங்க. அப்போ நாற்பத்தி எட்டில் நம்ம யோசிச்சு யோசிச்சு தேடிட்டு நம்ம படிக்கும்போது அப்படியே படிச்சுட்டு இருந்தோம்னா இந்த இந்த பதிமூணும் பார்த்திங்கன்னா ஒவ்வொரு இடத்துல இருக்கும் நமக்கு புத்தகத்தில். இதெல்லாம் தொகுத்து நான் ஒன்றா உங்களுக்கு கொடுத்துருக்கேன். அது மட்டும் இல்லாமல் இந்த ப இந்த வீடியோவில் பார்த்திங்கன்னா கொலு, அந்த கொலுனுடைய விளக்கம் மட்டும்தான் உங்களுக்கு கொடுத்துருப்பேன். ஆனால் நான் உங்களுக்கு நடத்தும் போது அந்த வெண்பா இருக்கும் இல்லைங்களா, ஒவ்வொரு கொலுக்குமே ஒரு ஒரு வெண்பா கொடுத்துருப்பாங்க. ஒவ்வொரு வெண்பானுடைய விளக்கமும் இருக்கும். அதில் முக்கியமான வெண்பாக்களுக்கு மட்டும் நான் உங்களுக்கு விளக்கம் கொடுக்குற மாதிரி பார்த்துக்கிறேன் உங்களுக்கு. இப்போ முதல்ல பார்த்தீங்கன்னா இதை எளிதில் கொஞ்சம் ஞாபகம் வச்சுக்கிற மாதிரி ஒவ்வொரு துறைக்கும் ஏதாவது ஒரு ஒரு ஹிண்ட்ஸ் மாதிரி உங்களுக்கு கொடுக்குற மாதிரி பார்த்துக்கிறேன். எளிமையாக ஞாபகம் வச்சுக்கிறதுக்காக சில குறிப்புகளை கொடுக்குறேன். இப்போ ஃபஸ்ட்டு எடுத்தோடனே இந்த துறை பார்த்திங்கன்னா வாயில் நிலை அப்படின்ற துறை. ஒரு மன்னன் இருக்கான் அப்படின்னா அந்த மன்னரை பார்க்கறதுக்காக புலவர்கள் இரவலர்கள் வருவாங்க. அப்போ வழியில் அவர் அந்த அவர் மன்னனுடைய வாயில், கோட்டை வாயில் இருக்கு இல்லைங்களா, அந்த வாயிலில் காவலர் கா யாராவது காவலர்கள் இருப்பாங்க எப்பயுமே. எல்லா எல்லா இடத்துலையுமே அப்படி தான். மன்னனை ஈஸியாக போய் நம்ம பார்த்துட முடியாது. அப்போ ஒரு புலவன் ஒரு இரவலன் வந்து நிற்கிறாரு. நீங்கள் கொஞ்சம் கற்பனை பண்ணிக்கோங்க. நிற்கும் போது காவலன்ட்ட வந்து கேட்குறாப்புல, நான் வந்து மன்னனை பார்க்கணும், போய் உங்கள் மன்னன்கிட்ட சொல்லு, இந்த மாதிரி ஒரு புலவன் வந்திருக்காரு, உங்களை பார்க்கணுன்னு சொல்கிறாரு அப்படின்னு போய் உங்கள் மன்னன்கிட்ட சொல்லு அப்படின்னு சொல்கிறாரு. சொன்னதுக்கப்புறம் அவர் என்ன பண்ணுவார், இங்கேருந்து மன்னன்கிட்ட போவார். மன்னன்கிட்ட போய் சொல்வார். அப்போ சொல்லும் போது நீங்கள் கற்பனை பண்ணிக்கோங்க. சப்போஸ் இவர் வந்தவர் கையில் பூ கூட எடுத்துகிட்டு வந்திருக்கலாம், கற்பனையாக பண்ணிக்கோங்க. அந்த பூ வந்து அந்த பூ நம்ம இப்போ எப்பவுமே பொக்கே கையில் கொண்டு போவோம் இல்லைங்களா, அந்த மாதிரி இவர் கையில் வந்துட்டு காயாம்பூ அப்படின்ற ஒரு பூவை கையில் வச்சுருக்காருன்ற மாதிரி ஒரு கதை குறிப்புக்காக கொடுக்குறவங்களுக்கு கையில் எடுத்துக்கிட்டு அவர் போகிறாருன்னு க கற்பனை பண்ணிக்கோங்க. அங்கே போகும்போது மன்னன் வந்து தூங்கிட்டு இருக்கார். அவர் எப்படி பண்ணிகிட்ருக்காரு அப்படின்னா தூங்கிட்டு இருக்காரு மன்னன். அங்கே போய் நின்றுக்கிட்டு இந்த பூவை வச்சுக்கிட்டு தூங்கிட்டு இருக்க மன்னனுக்கு முன்னாடி அவர் நிற்கிறாரு அப்படின்ற மாதிரி ஒரு கற்பனை பண்ணிக்கோங்க.
அடுத்தது அவர் நிற்கிறவர் என்ன பண்ணுவார், மன்னன் அந்த இரவலன் வந்தவுடனே அந்த புலவன் அந்த இளவ இரவலன் வந்து நின்ன உடனே அவர் என்ன பண்ணுறாரு, தூங்கிட்டு இருக்கவர் அப்படியே தூங்கிட்டு இருக்க மாட்டார் இல்லைங்களா, எழுந்திருப்பாருன்னு நினைச்சு கற்பனை பண்ணிக்கோங்க. தூங்குனவர் கண்ணை முழிச்சு பார்க்குறாரு, எழுந்திருக்காரு. எழுந்ததுக்கப்புறம் எப்பயுமே நமக்கு காலையில் எழுந்திருக்கும் போது நம்ம என்ன பண்ணுவோம், உள்ளங்கையை பார்க்கணும், நல்ல விஷயங்கள் பார்க்கணும்னு சொல்ல மங்களகரமான செயல்கள் ஏதாவது நடக்கணும்னு நினைப்போம். அதே மாதிரி ஒரு அரசன் வந்து தூங்கி எழுந்திருக்காரு அப்படின்னா மங்களகரமான ஏதாவது ஒரு செயல்களை அவர் பார்க்கணும் அப்படின்ற ஒரு ஐதீகம் இருக்கும். நம்மளும் அப்படி தான் தூங்கி இருக்கும்போது அப்பா காலையில் உன் முகத்தில் முழிச்சிட்டோன்னா இன்றைக்கி என்ன ஆக போதோ அப்படின்ற மாதிரிலாம் நம்ம நினைப்போம். அதே மாதிரி இங்கேயும் மன்னன் எழுந்திருக்கும் போது மங்களகரமான வாத்தியங்கள், இசைகள் ஏதாவது ஒன்று அங்கே நடக்கும், ஒரு செயல் அந்த அரசவையில் நடக்கும். அந்த மாதிரி ஒரு மங்களத்தை பற்றி சொல்கிற மாதிரி இருக்கும். அடுத்தது எழுந்ததுக்கப்புறம் அவர் என்ன பண்ணுவார், விளக்கு ஏற்றுறது, இந்த மாதிரி ஏதாவது ஒரு சூழல் ஏற்படும். இந்த மாதிரி கொஞ்சம் கற்பனை பண்ணிவிட்டு நம்ம இப்போ இதுக்கு இல்லை இப்போ நம்ம அந்த துறை விளக்கத்துக்குள்ளே போக போகிறோம். ஃபஸ்ட்டு ஒரு ஆறு துறையை மட்டும் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். பாருங்கள், ஃபஸ்ட்டு நான் அந்த கதை மாதிரி சுருக்கமாக சொன்னேன் இல்லைங்களா. ஃபஸ்ட்டு வாயில் நிலை அப்படின்ற துறையை பார்க்க போகிறோம். புலவன் ஒருவன் தன் வருகையை மன்னனுக்கு உரைப்பாய் என வாயிற்காவலனிடம் கூறுவது வாயில் நிலை என்னும் துறை. வாயில்னா வாசப்படி நமக்கு தெரியும். ஒரு புலவன் வந்து நிற்கிறாரு, இந்த காவலாளி கிட்ட சொல்கிறாரு, இந்த மாதிரி காவலாளி நான் வந்திருக்கேன் அப்படின்னு போய் உங்கள் மன்னன்கிட்ட சொல்லு அப்படின்னு சொல்கிறாரு. அதுதான் கொலுல பாருங்க. புரவலன் நெடுங்கடை குறுகிய எண்ணிலை. புரவலன்னா இரவலன்னு சொல்லலாம், அதான் புலவன்னு உங்களுக்கு இப்போ பாடலில் கொடுத்துருக்கோம். என்னுடைய நிலையை நான் வந்து உன்னுடைய வாசப்படியில் நிற்கிறேன்னு கரவின்றி உரை என காவலருக்கு உரைத்தன்று. கரவின்றி அப்படின்னா மறைவின்றி, மற மறைத்தல் அப்படின்ற ஒரு பொருள் உண்டு. மறைக்காம நீ போய் என்ன பண்ணு, உன்னுடைய நாட்டை காவல் காக்கின்ற அந்த அரசனுக்கு போய் சொல்லு அப்படின்னு இந்த கொலுல உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. இதுதான் நான் முதல்ல சொன்னேன் உங்களுக்கு கதையாக சொல்லும் போது ஒரு புலவன் வந்து நிற்கிறான், நீ போய் சொல்லு அப்படின்னு சொல்கிறது. அடுத்தது என்ன சொன்னேன், கையில் பூ வச்சிருக்க மாதிரி கற்பனை பண்ணிக்கோங்கன்னு சொன்னேன் இல்லைங்களா. அவர் என்ன பூ வச்சிருக்காருன்னு சொன்னால் காயாம்பூ. இந்த காயாம்பூ அப்படின்றது காசாம்பூன்னு சொல்லுவாங்க நம்மளுடைய நாட்டுப்புற வழக்கத்தில். இது காட்டில் இருக்கக்கூடிய ஒரு பூ. இது திருமாலுடைய நிறத்தை ஒத்ததாக அந்த கருநீல கலரில், நீல கலர் சொல்லுவோம் இல்லையா, அந்த நீல கலரில் ஒத்து காணப்படும்னு சொல்லுவாங்க. அப்படி திருமாலுக்கு வைக்கக்கூடிய அந்த காயாம்பூவை இந்த இடத்துல அவர் சிறப்பித்து சொல்லுவார். கையில் பூலாம் கொண்டு போல நீங்கள் கற்பனை பண்ணிக்கோங்கன்றதுக்காக அந்த இடத்துல நான் காயாம்பூவை சொன்னேன். எடுத்துக்காட்டு விளக்கத்தில் வந்து என்ன கொடுத்துருப்பாங்கன்னா, இந்த துறைக்கு திருமாலை ஒத்து காணப்படுகின்ற அந்த காயாம்பூவினுடைய பெருமையை சிறப்பித்து சொல்லியிருப்பாங்க அப்படின்னு அந்த வெண்பாவில் கொடுத்துருப்பாங்க. பூவை நிலை வெண்பாவில் பாருங்க, காயாம்பூவினை புகழ்ந்து கூறுவது பூவை நிலை என்னும் துறையாகும். இது வந்துட்டு தற்காலத்தில் காசாம்பூன்னு சொல்லுவாங்க. கொலுல பாருங்க, கறவை காவலன். கறவை காவலன் அது பால் கறக்கக்கூடிய அந்த யாரை சொல்றது, திருமால். அந்த கர அந்த ஆணிரைகளை மேய்த்துட்டு இருக்கக்கூடிய திருவால் தி திருமாலுடைய நிறத்தோடு பொறியி, நிறனோடு பொறியி, அவருடைய நிறத்தை போன்று, அந்த நீல நிறத்தை போன்று புறவலர் பூவை பூ புகழ்ந்தன்று. புறவுனா காடுன்னு அர்த்தம். காட்டில் பூத்திருக்கக்கூடிய அந்த காயாம்பூவினுடைய சிறப்பினை புகழ்ந்து சொல்லக்கூடியது பூவை நிலை என்னும் துறை. இந்த இடத்துல நான் என்ன க்ளூ வச்சு சொன்னா, அதே புலவன் கையில் காயாம்பூ வச்சிருக்கான், வச்சுட்டு அரசனை பார்க்க போறான்ற மாதிரி கற்பனை பண்ணிக்கோங்கன்றதுக்காக நான் சொன்னேன். அடுத்தது பாருங்க, கண்படை நிலை. பூ எடுத்துட்டு போகும்போது என்ன பண்ணிட்டு இருந்தாரு, அரசன் தூங்கிட்டு இருந்தாருன்னு சொன்ன இல்லைங்களா. கண்படை நிலை அப்படின்னா அரசனுடைய தூக்கத்தை சொல்வது. ஒரு வச்சுட்டு போய் நிற்கிறாருன்ற மாதிரி கற்பனை பண்ணிக்கோங்க. அரசனுடைய ஆழ்ந்த உறக்கத்தை சிறப்பித்து கூறுவது கண்படை நிலை என்னும் துறை. அதான் பாருங்க, நெடுந்தேர் தானை நீருபட நடக்கும் கடுந்தேர் மன்னவன் கண்படை மலிந்தன்று. நல்லா தூங்கக்கூடியவன், நல்லா தூங்கக்கூடியவன், நல்ல த நிறைய படைகளை உடையவன், நல்லா போர் செஞ்சுட்டு மனுஷன் இப்போ தான் என்ன பண்ணுறாரு, நல்லா ஆழ்ந்த உறக்கத்தில் இருந்துட்டு இருக்காரு. அப்படி அவருடைய ஆழ்ந்த உறக்கத்தை சிறப்பித்து சொல்லக்கூடியது கண்படை நிலை. அடுத்தது என்ன பண்ணுவார், எழுந்திருப்பார். புரவலன் வந்து நின்றுட்டு இருக்கான், எப்படியாவது ஒரு உணர்வு ஏற்படும், அவர் எழுந்திருப்பார். பாருங்க, உறங்கும் அரசனை உறக்கத்திலிருந்து எழுப்புவது துயிலடை நிலை என்னும் துறையாகும். தூங்கிட்டு இருக்காரு. அப்படி தூங்கிட்டு இருக்கிற எழுப்பணும்னா ஏதாவது இசை கருவிகள், ரொம்ப நேரமாக தூங்கிட்டு இருக்காரு இல்லையா, அரசன் வந்து எழுந்திருக்கணும் இல்லையா, போய் நம்மளை எழுப்புற மாதிரிலாம் எழுந்துரு எழுந்துருலாம் அடிச்சுலாம் எழுப்ப மாட்டாங்க. ஏதோ வாத்திய கருவிகள், இந்த மாதிரி மங்களகரமான ஏதாவது ஒரு நிகழ்வுகள் நடக்கும், அதை வச்சு தான் அவர் கேட்டுட்டு கொஞ்சம் எழுந்திருப்பாரு. பாருங்க, அடுதிரல் மன்னரை அருளிய எழுகை என தொடுகழல் மன்னனை துயில் எழுப்பின்று. அப்படி தூங்கிட்டு இருக்க அந்த மன்னனை எழு எழுப்புறதுக்காக ஏதாவது ஒரு சில விஷயங்களை செய்வாங்க. அதுதான் துயிலடை நிலை. அப்புறம் மங்கள நிலை. அவர் எழுந்திருப்பார். எழுந்ததுக்கு அப்புறம் என்ன ஆகும் அப்படின்றத நம்ம பார்க்குறோம். துயில் எழுந்த அரசனுக்கு வாழ்த்து கூறுதல். ஒரு அரசன் இயல்பாக ஆக்கத்தை பெற்றான் என சொல்றதும் மங்கள நிலை தான் ஆகும். உனக்கு என்ன வேணும் சொல்லு. விண்வேண்டின் வேறாதல் மங்களம் வேந்தற்கு மண்வேண்டின் கைகூப்ப மங்களம் அப்படின்னு சொல்லிட்டு மன்னனை என்ன பண்ணுவாங்க இந்த இடத்துல, அரசனே அனைத்திற்கும் காரணமாக இருக்கக்கூடியவன் நீ அப்படின்னு சொல்லி அவனை வந்து அவ சந்தோஷமா வாழ்த்து சொல்லி எழுப்புவாங்க. அதுதான் மங்கள நிலை அப்படின்ற துறை. பாருங்க, கொலுல கங்குல் துள கனைத்துயில் எழுந்தோன் முன்னர் மங்களம் கூறிய மலிவு உரைத்தன்று. அவருக்கு வந்து அவரை அப்படியே என்கரேஜ் பண்ணுற மாதிரி, ஊக்குவிக்கிற மாதிரி, அந்த மாதிரி நீ வந்துட்டு உனக்கு உனக்கு எல்லா விதமான திறமைகளும் இருக்குது, மங்களமாக நீங்கள் வந்து என்ன பண்ணணும், எப்பவும் இருக்கணும் அப்படின்னு அவரை சந்தோஷப்படுத்துறது மங்கள நிலை அப்படின்ற துறை. அடுத்தது பார்த்தீங்கன்னா விளக்கு நிலை. அரசனுடைய திரு விளக்குன்னு இருக்கும். அந்த விளக்கை என்ன பண்ணுவாங்க, புகழ்ந்து கூறுவாங்க. இன்னும் ஒன்றும் இதில் ரெண்டு பாயிண்ட் சொல்லுவாங்க, ரெண்டு துறையாக சொல்லுவாங்க. அரசனை வந்து கதிரவனோடு ஒப்பிட்டு கூறுவாங்க. கதிரவன் எப்படி இந்த உலகத்தை காக்குதோ அதே போல் வெற்றிக்கு அறிகுறியாக இந்த இந்த அரசன் என்ன பண்ணுவார், நாட்டு மக்களை காத்து விளங்குவார் அப்படின்னு அரசனை விளக்கு விளக்கு எப்படி எல்லாத்தையும் இருட்டை போக்கிட்டு வெளிச்சத்தை கொடுக்குதோ, கதிரவன் எப்படி இந்த உலகத்துக்கு எல்லா பொருளும் வளையறதுக்கு காரணமாக இருக்கிறதோ அது போல இந்த அரசனானவன் மக்களுக்கு நல்லது செய்கின்றான் அப்படின்னு அரசனை வந்து விளக்குக்கு ஒப்பிட்டு சொல்லியிருப்பாங்க. அதான் பாருங்க, அளப்பரும் கடல்தானையான் விளக்கு நிலை விரித்துரைத்தன்று. அளத்திற்கரிய பெரும் பரப்பினை உடையது கடல், அக்கடலை போல பெரிய படையினை உடையவன் அரசன். அவனுடைய விளக்கு ஒளிமிக்கது, அதன் சிறப்பினை கூறுவது விளக்கு நிலைன்றது இந்த கொலுவினுடைய விளக்கம். ஆனால் எடுத்துக்காட்டுல பார்த்தீங்கன்னா சூரியன் கூட ஒப்பிட்டு விளக்கு போன்றவன் அப்படின்னு சொல்லிட்டு விளக்கம் கொடுத்துருப்பாங்க. அடுத்தது பாருங்க, இது வரைக்கும் தான் நான் அந்த கதை மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்கன்னு சொல்லி சொன்னேன் உங்களுக்கு. அடுத்தது கபிலை கண்ணிய புண்ணிய நிலை. அவர் எதுக்காக வந்திருந்தார் அந்த புரவலன்? நான் வந்திருக்கேன், புரவலனால ஏதாவது பொருள் கிஃப்ட் வாங்குறதுக்கு தானே வந்திருப்பாங்க, பரிசு வாங்குறதுக்காக. இப்போ இந்த இடத்துல அப்போ மன்னன் என்ன பரிசு கொடுப்பான் அப்படின்னு பாருங்க. கபிலை அப்படின்னா பசு, கருமை நிற பசுன்னு அர்த்தம். தமிழில் கரு கபிலை அப்படின்னா கருமை நிற பசுன்னு அர்த்தம். நீங்கள் அந்த கதையை அப்படியே கொஞ்சம் கண்டினியூஸாக வர மாதிரி பார்த்துக்கோங்க. அப்போ என்ன பண்ணுறாரு அப்படின்னா, அந்த இரவலன் வந்தார் இல்லையா, அவருக்கு கொடையாக என்ன கொடுக்குறாருன்னா அந்த கருமை நிற பசுவை கொடுக்குறாரு. விடியற்காலில் வந்த அந்த அந்தணருக்கு எல்லா அந்தணர்கள் நிறைய பேர் வருவாங்க. அவரும் வந்திருக்காருலே அரவ அரவலன் கற்பனை பண்ண கதைக்கு சொல்கிறேன். நிறைய பசுகளை வந்து தானமாக கொடுக்குறாரு. அதுதான் கபிலை கண்ணிய புண்ணிய நிலை. இந்த துறை வந்து நமக்கு இரண்டு மதிப்பெண் வினாக்கள் அடிக்கடி கேட்கக்கூடிய ஒரு துறை. கபிலை அப்படின்ற சொல்லினுடைய பொருள் யாதுன்னு கூட கேட்கலாம். கபிலைனா கருமை நிறமுடைய கொண்ட பசு அப்படின்னு சொல்லுவாங்க. அண்ணல் நான்மறை அந்த நாளாருக்கு கண்ணிய கபிலை நிலை உரைத்தன்று. அந்தணர்களுக்கும், புலவர்களுக்கு மட்டும் இல்லை, அந்தணர்களுக்கு என்ன பண்ணுவார், வர அந்தணர்கள்லாம் அந்த பசுமாடை தானமாக கொடுப்பாங்க. அதுதான் கபிலை கண்ணிய புண்ணிய நிலை. அடுத்தது பாருங்க, வேள்வி நிலை. அரசனுடைய வேள்வியை சிறப்பித்து கூறுவது வேள்வி நிலை அப்படின்ற துறை. இது பார்த்தீங்கன்னா துயர்தீர் புயல் சாரி அந்தமில் புகழான் அமரும் மகிழ செந்தி வேட்ட சிறப்பு உரைத்தண்டு. போ வேள்வி செய்கிறாங்க. அந்த வேள்வி வந்துட்டு அமரர்கள் தேவர்களும் வந்து நுகருமாறு வேள்வி செய்வார். தேவர்கள் கூட அதான் அந்த வேள்வியை வந்து கலந்துப்பாங்க. அந்த அளவுக்கு சந்தோஷம் அடைகிற அளவுக்கு அந்த வேள்வி வந்து அவருடைய வேள்வி சிறப்பு இருக்கும் அப்படின்னு அந்த வேள்வியை வந்து சிறப்பு சொல்லக்கூடியது வேள்வி நிலை என்னும் துறை. அடுத்தது வெள்ளி. வெள்ளினா சுக்கிரன்னு சொல்லுவாங்க. வெள்ளி தென்பட்டது வானத்தில் அப்படின்னா இன்னும் நாட்டுப்புறத்தில் சொல்லுவாங்க, மழை வரப்போகுது, வெள்ளிக்கோள் தெரியுது, மழை வரப்போகுது அப்படின்னு சொல்லுவாங்க. வெள்ளி கிரகம் தெரியுது அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ அரசனுடைய நல்ல ஆட்சினால என்ன பண்ணுது, நாட்டில் மழை பெய்யுது. அப்படி மழை பெய்யறதுக்கு காரணமாக அந்த வெள்ளி நிலை இருக்கு இல்லையா, வெள்ளிக்கோளை சிறப்பித்து சொல்லக்கூடியது எது, எந்த துறை அப்படின்னா வெள்ளி நிலை என்னும் துறை. கொலுல பாருங்க, துயர் தீர புயல் தரும் என. துயர் தீர மனுஷனுடைய வறுமை தீர்ற அளவுக்கு, புயல்னா மழைன்னு அர்த்தம் அந்த இடத்துல. மழை தரும் என உயர் வெள்ளி நிலை உரைத்தன்று. இந்த மழைக்கு காரணமாக இருக்கக்கூடிய வெள்ளி கிரகத்தினுடைய சிறப்பை சிறப்பித்து சொல்லக்கூடியது வெள்ளி நிலை அப்படின்ற துறை. அடுத்தது கிணை நிலை. கிணை கொட்டுபவன் ஒருத்தர் இருப்பார். அவர் என்ன பண்ணுறாரு, மழை பெஞ்சதுன்னா என்ன ஆகும், நிறைய விளைச்சல் உருவாகும். அதாவது வ வயலில் உழவர்கள் நிறைய விளைபொருள்களை விளைச்சி நிறைய நமக்கு ப நம் மக்களுக்கு வந்து உழவு தொழில் செய்து கொடுப்பாங்க. அப்படி உழவு தொழில் செய்யக்கூடிய அந்த வேளாளரை சிறப்பித்து கிணை கொட்டுவான். கிணை அந்த கிணை கொட்டுபவன். அப்படி வேளாளரை சிறப்பித்து சொல்லக்கூடிய அந்த கிணையினுடைய கிணை கொட்டுபவனுடைய நிலையை சிறப்பித்து சொல்லக்கூடியது கிணை நிலை என்னும் துறை. அங்கே பாருங்க, அதில் விளக்கம் கொடுத்துருக்காங்க. திருக்கிளரும் அகன்கோயில் அரிக்கிணைவன் வளம் உரைத்தன்று அப்படின்றது அதனுடைய பொருள். ஓகே, அடுத்தது குடுமி கலந்த புகழ்ச்சாற்று நிலை. குடுமி கலந்த புரை புகழ்ச்சாற்று நிலை துறை பாருங்க.
பகை அரசர்களுடைய குடுமி அப்படின்னா என்னது? அவங்களுடைய க இதில் த கிரீடம், கிரீடத்தை வந்து வீழ்த்துறது. அப்போ வீழ்த்துறதுன்னா என்ன? பகை மன்னர்களை போரில் நம்ம அரசன் என்ன பண்ணுறாரு? அவங்கள வீழ்த்தி வெற்றி பெற்றார். அப்படி அதான் பாருங்கள், அதில் விளக்கம் கொடுத்துருக்கேன். பகையரசரை வென்று அவர் தம் குடுமியை கலைந்த நிலையை கூறுவது குடுமி கலைந்த புகைசாற்று நிலை என்னும் துறையாகும். வெற்றி பெற்ற அரசன் தோல்வி உற்ற அரசனின் தலையில் அணிந்திருக்கும் மணிமுடியை நீக்குதலே இத்துறைக்குரிய செயல். பாருங்க, நெடுமதில் எரிந்து நிறைத்தார் மன்னன் குடுமி கலைந்த மலிபு உரைத்தன்று. பகை அரசனை வெற்றி வீழ்த்திட்டான், அதை பற்றி சொல்லக்கூடியது, அதை எப்படி அவன் வீழ்த்தினா அந்த அளவுக்கு போரில் சிறப்பித்தவன் அரசனுடைய சிறப்பை சொல்லக்கூடியதான் குடுமி கலந்த புகைசாற்று நிலை. இதுவும் இரண்டு மதிப்பெண் வினாக்களில் கேட்கக்கூடிய ஒரு ஒரு துறை தான். அடுத்து பரிசில் நிலை. பாருங்க, பரிசில் நிலை நம்ம பார்க்குறோம். இப்போ பரிசில் பெற்றோர் அந்த இது வாங்கிட்டார் இல்லையா, பசுவை வாங்கிட்டார் அப்படின்னு கற்பனை பண்ணிக்கோங்க. வாங்கிட்டவர் இங்கேருந்து விட இங்கேருந்து கிளம்பணும் ஊருக்கு செல்றதுக்காக விரும்புவது பரிசில் நிலை. சரி, வாங்கிட்டோம் ஊருக்கு போனோம் அப்படின்னு அடுத்து ஊருக்கு பரிசை வாங்கிட்டா வீட்டுக்கு போய் எல்லாத்தையும் காட்டணும் தானே தோணும். அந்த ஊருக்கு போகக்கூடிய அந்த நிலையை சொல்லக்கூடியதான் பரிசில் நிலை அப்படின்ற துறை வரும். இதே மாதிரி இதில் பரிசில் விடைன்னு ஒரு துறை இருக்குது, அது நம்ம அப்புறமா பார்ப்போம். புரவலன் மகிழ்தூங்க இரவலன் கடை கூடின்று, அதான் இதனுடைய துறை. அடுத்து லா இறுதியாக பாருங்க, கொடிநிலை. அரசனுடைய கொடியை தெய்வ கொடியோடு, மூன்று தெய்வங்கள் இருக்குன்னு, முப்பெரும் தெய்வங்கள் இருக்கு நமக்கு தெரியும், சிவன், திருமால், பிரம்மா. அவங்க கொடியோடு ஒப்பிட்டு சிறப்பித்து கூறுவது எது அப்படின்னா கொடிநிலை என்னும் துறை. மூவர் கொடியுள்ளும் கொலுல கொடுத்துருக்காங்க. மூவர் கொடியுள்லாம் சொல்லிட்டேன், சிவன், பெ பெருமாள், பிரம்மா. இவங்களுடைய கொடியில ஏதாவது ஒரு கொடி கூட ஒப்புமைப்படுத்தி இவருடைய கொடி சிறந்தது அப்படின்னு அந்த கொடியை புகழறதுக்கு பேர் கொடிநிலை என்னும் துறையாகும். இதாங்க பதிமூணு துறைகளை கொஞ்சம் எளிதில் வச்சுக்கிற மாதிரி நடுவில் கொஞ்சம் கதைகள் சொன்னேன். ஒரு சில துறைகளுக்கு மட்டும் வெண்பாவினுடைய விளக்கம் கொடுத்துருப்பேன். இது வந்து உங்களுக்கு பல்கலைக்கழக தேர்வுக்காக இருக்கட்டும், இல்லை ஆசிரியர் தேர்வு வாரியத்துக்காக கொஞ்சம் ஒரு ஒரு சில குறிப்புகள் கொடுத்துருக்கிறதால உங்களுக்கு பயனுள்ளதாக அமையும் அப்படின்னு நினைக்கிறேன். இலக்கணம் அறிவோம், இலக்கை அடைவோம். நன்றி.